Welcome back to our channel. So இப்போது ஸ்டூடெண்ட் டவுட் கேட்டிருக்காங்க. simple interest கான்செப்ட்லேருந்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணலாம். இதில் ஒரு தொகையானது ஆண்டுக்கு பதிமூணு ஒன்று பை ரெண்டு சதவீத தனிவட்டி வீதத்தில் நான்கு வருடங்களில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ தருகிறது எனில் அந்த தொகையை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இது simple interest கான்செப்ட், ஓகேவா? ஸோ simple interest கான்செப்டில் நான்கு வருடங்களாக இந்த அமௌண்ட்டாக கிடச்சிருக்கு அப்படின்னா இது மொத்த தொகை. ஓகே, ஸோ மொத்த தொகையோட வேல்யூ தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணுவோம். இப்போ இதை ரெண்டு விதங்களில் சால்வ் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஷார்ட்கட் மெத்தட் பர்சன்டேஜ் கான்செப்டில் சொல்கிறேன். தனிவட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த எவ்வளவு பர்சன்டேஜ் எத்தனை ஆண்டு இதை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா மொத்தத்துக்கு எத்தனை வட்டி சதவீதம் அப்படிங்கிறத கிடச்சிரும். ஓகே, வட்டியோட சதவீதம் கிடச்சிரும். அப்போ நீங்கள் பதிமூணு ஒன்று பை ரெண்டு இதை ஃபஸ்ட்டு கலப்பு பின்னத்தில் இருக்க பின்னமாக மாற்றிக்கலாமா? அப்போ என்ன வரும்? பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு, இருபத்தாறு ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பை ரெண்டை நம்ம நான்கு வருடங்கள் இருக்கா, அப்போ நாலால் மல்டி பண்ணணும். மல்டி பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டா நாலு, அப்போ ரெண்டு ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ். அப்போது நாலு வருஷத்தில் மொத்தமாக வட்டி மட்டும் எத்தனை பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு? ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ். இப்போது இந்த அமௌண்ட்டுங்கிறது மொத்த தொகையை நம்ம பார்த்துருக்கோமா? அப்போ மொத்த தொகை அப்படின்னா அசல் வேல்யூ நூறு சதவீதமாக இருந்திருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வட்டி ஐம்பத்தி நாலு சதவீதம். அப்போ மொத்தத்துக்கு நூறு ப்ளஸ் ஐம்பத்தி நாலு சதவீதம் தான் அந்த மொத்த தொகையாக கிடச்சிருக்கு. மொத்த தொகையோட பர்சன்டேஜ் என்ன? நூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ். இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் தான் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ. இது இதிலிருந்து அவங்க கேட்டது நூறு சதவீதம். அசல் வேல்யூனா அந்த தொகை அப்படின்னா சம் வேல்யூனா நூறு சதவீதம். நூறு சதவீதம் என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. இது பாயிண்டில் இருக்கிறதுனால நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணுறது உங்களுக்கு கரெக்டாக பண்ணணும். இப்போ நூறு இன்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் இந்த இந்த ரெண்டு டிஜிட் முழுசாக மாறிடும். அதாவது என்னவா மாறும்? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டுங்கிறது இப்போ அந்த பாயிண்ட் இல்லாமல் ஃபைவ் ஜீரோன்னு மாறிடும். ஓகே, அதை நீங்கள் நூறால் மல்டி பண்ணால் இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் கேன்சல் ஆகுது. பேலன்ஸ் இருக்கிறது என்ன? எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு இங்கே டிவைடில் நீங்கள் மாற்றிடுவீங்க. இதுதான் குறுக்கு பெருக்கல்ல பண்ணக்கூடியது. ஓகே, ஸோ இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுலாம் உங்களோட டேலண்ட்டே இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டால் டிவைட் பண்ணலாம். ஸோ ரெண்டால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஏழு ரெண்டு பதினாலு, பேலன்ஸ் ஒன்று, மறுபடியும் ஏழுன்னு வரும். இங்கே ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு, பேலன்ஸ் ஒன்று, அப்போ பத்துனா ஐ ரெண்டா பத்து. அதே போல் தான் இங்கே ஒன் டூ ஃபைவ்னே வந்துடும். ஓகேவா? அடுத்தது நீங்கள் ஏழால் அடித்தாலும் சரி பதினொன்றால் அடித்தாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழால் அடிச்சிங்க அப்படின்னா பதினொன்று ஏழா எழுபத்தேழு. அப்போ இங்கே ஓர் ஏழு ஏழு பேலன்ஸ் ப பன்னெண்டுனா அஞ்சுன்னு இருக்கும். ஐம்பத்தஞ்சு அப்படின்னா உங்களுக்கு ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, பேலன்ஸ் ஆறு, ஆறுனா அறுபத்தி ஒன்று, அறுபத்தொன்னில் எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு, பேலன்ஸ் அஞ்சு. ஓகேங்களா? அறுபத்தொன்னில் ஐம்பத்தி ஆறு நிமிஷம் பேலன்ஸ் அஞ்சு. அப்போ ஐம்பத்தி ரெண்டா, ஐம்பத்தி ரெண்டுனா மறுபடியும் ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, பேலன்ஸ் மூணு வரும், முப்பத்தஞ்சுன்னு இருக்கும். அப்போது ஐயஞ்சா முப்பத்தஞ்சு. அப்போது one seven eight seven five divided by eleven இதுதான் இருக்கும். இப்போ நீங்கள் பதினொன்றால் அடிச்சு கொடுங்க, ஒரு பதினொன்று பண்ணணும், பேலன்ஸ் எத்தனை, ஆறு இருக்கும். அப்போ அறுபத்தெட்டு அப்படின்னா சிக்ஸ் டைம்ஸ் வரும், அறுபத்தி ஆறுன்னு வரும். பேலன்ஸ் ரெண்டு இருக்குமா? ஸோ ரெண்டு நினச்சா இருபத்தி ஏழு, அது டூ டைம்ஸ் வரும், பேலன்ஸ் அஞ்சு இருக்கும். அப்போ ஐம்பத்தஞ்சு, அப்போ ஃபைவா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு தான் அந்த அசல் அமௌண்ட்டு. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. இதான் அதுக்கான சரியான ஆன்சர். இதே பர்சன்டேஜ் இதே உங்களுக்கு வருஷம் வச்சு அமௌண்ட்டு மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். சார் இதில் நீங்கள் இன்னொரு ஒரு மெத்தட் நீங்கள் சொன்னீங்களா, அது என்னங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார்முலா மெத்தட் தான். இப்போ நம்மளுக்கு மொத்த தொகை அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம், அசல் வேல்யூ வட்டி வேல்யூ சேர்த்தது. ஓகே, இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் சொல்லிடலாம். வட்டிக்கு ஃபார்முலா என்ன இருக்குல்ல, எஸ்ஐக்கு P N R divided by hundred. இதில் நீங்கள் பி மட்டும் காமனாக எடுத்துக்கலாம். காமன் தான் ஒன் ப்ளஸ் இந்த இடத்துல ஒன்று தான் இருக்கும், என்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட். இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணியும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு இந்த இந்த நம்பர் தான் வந்து நிற்கும். ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணலாம். இப்போ பார்த்த இதே மெத்தட்லேயே இன்னொரு ஒரு சம் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கொஸ்டின் பாருங்கள், அதே உங்களுக்கு பதிமூன்றரை சதவீத வட்டி வீதம் தனி வட்டிக்கு நான்கு ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகை. ஸோ மொத்த தொகை சொல்லிட்டாங்க, மூவாயிரத்தி எண்பது சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி வேறு ஒரு அசல் வேல்யூ இருந்தது, சாரி மொத்த தொகை வேல்யூ இருந்தது, இங்கே மூவாயிரத்தி எண்பது. இதோட அசல் காண்க அப்படின்னு கேட்குறாங்களா? அப்போ நம்ம எப்பயும் போல என்ன பண்ணுவோம், இந்த பதிமூன்றையும் நாலையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு கிடச்சதா? ஓகே, ஸோ எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்போ ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வட்டி மட்டும் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ். மொத்த தொகை அப்படின்னா அசலோட நூறு சதவீதமும் ப்ளஸ் இந்த வட்டியோட ஐம்பத்தி நாலு சதவீதம் சேர்ந்தது தான். அப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு சதவீதம் உங்களுக்கு மூவாய் மூவாயிரத்தி எண்பது அப்படின்னா நூறு சதவீதம் என்ன, இதான் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் அடித்து கொடுத்தலாம். எப்படின்னா ஓர் நூற்றி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலா முந்நூற்றி எட்டுன்னு வரும். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன முந்நூற்றி எட்டு, இந்த ஒரு ஜீரோ சேர்த்துக்க வேண்டாம், இருபது இருபது இன்ட்டு நூறு தான் ஆன்சர். இருபது இன்ட்டு நூறு என்ன, இருபது பக்கத்தில் இந்த ரெண்டு ஜீரோ போட்டுருங்க, ரெண்டாயிரம். ஸோ ரெண்டாயிரம் தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாகவே இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். அதுக்குரிய ஆன்சர் நான் ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன்.